ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி யாரோட மேரேஜ் பார்க்குறீங்கன்னா எங்கள் பக்கத்தில் குடியிருக்காங்க அவங்க பொண்ணோட மேரேஜு. அனு மகேஷ் பொண்ணு மாப்பிள்ளை பேர். ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பக்கத்தில் வள்ளியூர்ன்ற ஊரில் நடந்துச்சு. இது ஆக்சுவலாக ஒரு முருகர் கோயிலில் தான் அவங்களுக்கு மேரேஜ் நடந்தது. ரொம்ப நல்ல பெரிய கோயில், ரொம்ப ஃபேமஸான கோயில். நிறைய மேரேஜை நடந்துச்சு அன்னைக்கு. இது பார்த்திங்கன்னா முன்னாடி மண்டபம், முருகர் கோயிலுக்கு முன்னாடி மண்டபத்தில் மேரேஜ் முடித்த பிறகு அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. இது பொண்ணோட அப்பா, அம்மா, அண்ணன், ரெண்டு அண்ணன்களும். இது வந்து கோயிலை சுற்றி வந்தாங்க பொண்ணு மாப்பிள்ளை முருகர் கோயிலை. அப்போ எடுத்தது உட்பிரகாரம். பார்த்திங்கன்னா எல்லாம் கருங்கல்லே கட்டியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது கோயில், பழங்காலத்து கோயில் தான். இது தாலி கட்டும் போது எடுத்தது முருகர் சந்நிதியில். ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால என்னால் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல. இது தாலி கட்டுற காட்சி நீங்கள் இப்போ பார்க்குறது. ஆக்சுவலாக முருகர் இதுக்கு விக்கிரகத்துக்கு முன்னாடி தான் தாலி கட்டினாங்க. சரியாக என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல கூட்டமாக இருந்தனால. அவங்க கல்யாணத்தில் இந்த மாதிரி ஒரு ஒலி எழுப்புவாங்க போல் இருக்கு, மங்கள ஒலி, உழவு சத்தம்னு சொல்லுவாங்க. அது அந்த ஊர் பக்கம் பழக்கம் போல் இருக்கு. மாலை மாற்றுறாங்க பொண்ணு மாப்பிள்ளை, அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜ் முடிச்சுட்டு கோயிலை சுற்றிட்டு முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து நின்றுருந்தாங்க கோயிலுக்கு கொடி மரத்துக்கிட்ட. அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது வீடியோ.
ஓகே ஓகே, எல்லாம் சேர்ந்து இங்க பாருங்க.
இது மேரேஜ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க கோயில்லையே. இது வேறு பொண்ணு மாப்பிள்ளை. ஒரு 6-7 கல்யாணம் அன்றைக்கே நடந்தது. இது மகேஷும் அனுவும் ரெஜிஸ்டரில் கையெழுத்து போடுற அப்படிமா அனு.
கொஞ்சம் மொபைலை
இது பார்த்திங்கன்னா மேரேஜ் முடிஞ்சோடனே ரிசப்ஷன் ஹால் அங்கே பக்கத்துலேயே தான் இருந்தது. ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலில் ரோஸ் மஹால்னு பேர் அந்த மண்டபத்து பேர். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் டெக்கரேஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ஃப்ளவர் டெக்கரேஷனு வித் லைட் செட்டிங்கோட. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு லைட் செட்டிங்லாம். மகேஷ் அனுஷியா வெட்டிங். ஸ்டேஜ் மேலே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இது ஸ்டேஜு. ஆக்சுவலாக நான் ரிசப்ஷனுக்கு முன்னாடியே இந்த டெக்கரேஷன்லாம் தனியாக வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், யாரும் இல்லாத சமயம். இது பார்த்திங்கன்னா வெளியே மண்டபத்துக்கு வெளியே. இது பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் பொண்ணழைப்பு மொதல் நாள் எடுத்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அவங்க அப்பா அம்மா 2 அண்ணனுங்க. இது ஆக்சுவலாக இது மொதல் நாள் எடுத்தது, பெண்ணழைப்புக்கு எடுத்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அந்த பார்லர் புக் பண்ணி நல்லா பண்ணாங்க.
Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
ஒரு கண்ணாடி பார்த்தீங்கன்னா நான்.
பாய்.